பொருத்துறதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. இது எப்போ எடுத்தாங்கன்னு எனக்கே தெரியலைங்க. ஆக்சுவலாக வேறு ஏதோ. Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வெடி வந்து எங்கே வாங்கினா கம்மியாக இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் பார்த்தா 85% சொன்னாங்க, ஒரு பக்கம் பார்த்தா 50, இன்னொரு பக்கம் 80 அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன் செக் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமும் பர்சன்டேஜ் போட்டுடுறாங்க. ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே வந்து உண்மையாகவே 80% கம்மியாகவே கொடுத்தாங்க. ரேட்டும் நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. பட்டாசும் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. கம்பி மத்தாப்புலேயே வந்து சின்னது பெருசு நிறைய இருந்ததுங்க. அந்த 15 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், புஸ்வானம் வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசு, அப்புறம் ட்ரையாங்கிள் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சங்கு சக்கரமும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து கிடச்சிது நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா 7 ஷாட்டு, லக்ஷ்மி வெடி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ரேட்டும் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறப்போ. இது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அந்த வெடி, அந்த பேப்பர் வந்து 1/4 கிலோ அளவு அதில் இருக்குமாமா. அணுகுண்டு இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபோட்டோ ஃப்ளாஷுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து நிறைய இருக்கும், பர்ச்சேஸ் பண்ண மாதிரியே தெரியாது. பீகாக் வெடி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது பெருசு. இங்கே அமௌண்ட் வந்து கம்மியாக இருந்தது, பர்ச்சேஸ் நிறையா பண்ண மாதிரி இருந்தது. ஸோ ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கிட்ஸ் ராக்கெட்டுன்னு சொல்லிட்டு புதுசாக பேபி ராக்கெட் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பண வெடின்னு பார்த்திங்கன்னா இது நான் ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கினேன். கடைசியில் அது புஸ்வானம் ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே புஸ்வானம் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் யார் உள்ளே இருக்கிற அந்த மணியெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி நிறைய வெடி வெரைட்டிஸ் வந்து சிவகாசி போய் வாங்கணும் அப்படிங்கிறத விட நம்ம ஊர்லேயே கிடச்சிது. அதுதான் ஹாப்பி.
ஒரு வழியாக எங்கள் வீட்டு ஏஞ்சல் வந்து எல்லா பட்டாசும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி வெடி போலையா, அது டிஃப்ரெண்ட்டாக ஏதோ கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம போலீஸில் ரிவால்வரில் பண்ணுற மாதிரியே இருந்தது டிஃப்ரெண்ட்டாக. அடுத்து பட்டாசெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் என்னங்க மெகந்தி மெகந்தி போட்டுவிடுங்கன்னு வீட்டில் ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மெகந்தியும் அவங்களுக்கு போட்டு விட்டாச்சு. மெகந்தி வந்து ரொம்ப பிடிக்கும் குட்டி பாப்பாவுக்கு. ஸோ மெகந்தி போட்டுட்டு மார்னிங் தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ப்ரெட் அல்வா பண்ணலான்னு பிளான் பண்ணேன். ஸோ நெய்யில் வந்து ப்ரெட்டு அந்த சைடில் இருக்கக்கூடிய ஓரம்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக நெய்யில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெய்யில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் அல்வாவுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிவிட்டேன். இதெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே நெய்யில் முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஃப்ரை பண்ண ப்ரெட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ண முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி திராட்சை ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ப்ரெட் அல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கம்மியான வேலை தான். அடுத்தது பஜ்ஜி. பஜ்ஜி பஜ்ஜின்னு வீட்டில் ஒரே ராவடிங்க. அதனால் பஜ்ஜி மாவு எடுத்துகிட்டு அதில் வந்து நான் இட்லி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் ஊற விட்டுட்டேன்.
ஊற விட்டு நீங்கள் வந்து பஜ்ஜி போட்டிங்க அப்படின்னா பஜ்ஜி வந்து நல்லா புசு புசுன்னு அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போது பஜ்ஜி நம்ம போட்டுடலாம். பாருங்கள், பஜ்ஜி எப்படி நல்லா புசு புசுன்னு சூப்பராக கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. பஜ்ஜியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. நாங்கள் இலை போட்டு படையல் போடுறதுனால மார்னிங் டிஃபன் எல்லாம் செஞ்சு நான் வச்சுருந்தேன். தோசை, அப்புறம் பணியாரம் ஊற்றிருந்தோம். பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதே மாதிரி ஆப்பமும் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இலையில ஸ்வீட்டு, ஆப்பம், பணியாரம், தோசை எல்லாமே வச்சுட்டோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் படையல் வச்சு சாமி கும்பிட்டேன். தீபாராதனை வந்து எங்கள் பாப்பா காமிச்சா. ப்ரே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, வந்து வெடி வெடிக்க ஆரம்பித்தாச்சு. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வெடி வெடிக்கணுன்னொன்னே நான் ரொம்ப ரொம்ப ஆசையாக வாங்கினேன் பணம் வெடி வைக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டு ஏஞ்சல் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சாங்க. ஆனால் அந்த வெடி வெடிக்கலைங்க, புஸ்வானம் ஆயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட்டு சரமாவது வைக்கலாம் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு திரி கிள்ளாமையே வைக்க போயிட்டேன். அப்புறம் எங்கள் பொண்ணு தான் வந்து திரி எடுத்து விட்டா. எடுத்து விட்டோடனே நான் சர்ருன்னு வச்சுட்டு சடாருன்னு வேகமாக வந்துட்டேன். அப்புறம் அந்த வெடி பார்த்திங்கன்னா சட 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 சடன்னு சூப்பராக வெடிச்சது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். வெடியும் வச்சாச்சு. அடுத்தது என்ன, ரீல்ஸ் தான்.
ஹாய் ஆல், எல்லாத்துக்கும் முதல்ல இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.
உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்கள் லைஃப்பில் கிடைக்கணும். நீங்கள் எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். உங்கள் குழந்தைங்க எல்லாமே நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம மனசை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த விஷயம்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி தீபாவளி.
தீபாவளிலாம் மார்னிங் முடிஞ்சதுங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா kuberalekshmivalibadu. அதுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வாசலில் கோலம்லாம் போட்டு குபேரலக்ஷ்மியை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அரிசி மாவில் தாங்க கோலம் போட்டேன். அரிசி மாவில் கோலம் போடுறது நம்ம வீட்டுக்கு ரொம்பவே நல்லது. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடு. ரெண்டாவது நம்ம போடுற அந்த கோலம் வந்து, அதாவது இந்த எறும்பு இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து சாப்பிடும். நமக்கு தெரியாமையே நம்ம அந்த மாதிரி உயிரினங்களுக்கு ஃபுட்டு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம் இருக்குது. அதனால் அரிசி மாவில் எப்போவுமே கோலம் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இந்த கோலம் போட்டுட்ருந்தேன். நைட்டெல்லாம் ஒரே ஒர்க்குங்க. மெகந்தி போடணும், எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு எங்கள் பாப்பா ரொம்ப ராவடி பண்ணா. ஸோ மார்னிங்கும் சரியாக தூங்க முடியல. ஃபெஸ்டிவல்னாலே நம்ம எங்கேங்க வீடு சுத்தம் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ ரொம்ப டயர்டாக இருந்தது. இருந்தாலும் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கணுன்னா நம்ம வந்து கடவுளை வணங்கி தான் ஆகணும். மகாலட்சுமி வழிபாடுங்கிறது செல்வத்துக்காக மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம வழிபடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவில் கோலம் போட்டதுக்கு அப்புறமா காவி வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். அது ஏன்னு பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்து பாட்டியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கணவன் மனைவி மாதிரி, அதாவது அரிசி மாவில் கோலம் போட்டால் காவி வந்து இழுத்து விடணும், அரிசி மாவு மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காவி போட்டிங்கன்னா தான் அந்த கோலமே ஒரு கலையாக இருக்குது பார்த்தீங்களா.
ஃபுல்லாக கோலம் முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன தான் நம்ம சிம்பிளாக கோலம் போட்டாலும் அந்த காவி நீங்கள் போட்டதுக்கப்புறம் கோலம் பார்த்தீங்கன்னா
எப்படி எடுக்கிற தெரியும்?
ரொம்ப அழகாக இருக்கும்.
கொஞ்சம் தான் தள்ளி நில்லுங்க.
வாய் என்னன்னு தெரியலைங்க, இப்படி தான் வளரிட்டே இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தூக்க கலக்கத்துலேயே பேசிகிட்டு இருக்கறனால இப்படி தான் இருக்குங்க. கோலமெல்லாம் போட்டு முடித்தாச்சு. அடுத்தது வந்து குபேரலக்ஷ்மிக்கு நம்ம ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். குபேரலக்ஷ்மி, குபேரர், மகாலட்சுமி இவங்க எல்லாமே ஒன்று தான். இவங்களுக்கு வந்து நம்ம என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பாலில் செஞ்ச என்ன நெய்வேத்தியம் வேணாலும் செய்யலாம். நான் வந்து அவல் வறுத்துட்டு அதில் வந்து பால் பாயசம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். தீபாவளி முடிஞ்சு இந்த வீடியோ எப்போ வருதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு டே தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம், அதுக்கு அடுத்தது சஷ்டி. இதெல்லாம் வரிசையாக வரனால சஷ்டி முடிச்சுட்டு தான் என்னால் இந்த வீடியோ போட முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப லேட்டாக வந்தால் என்ன மன்னிச்சிடுங்க. அவல் வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் வந்து அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்தது பால் வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச அந்த அவலை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பாயாசம் ரெடி. நீங்கள் யூஸ் பண்ணுற மில்க் வந்து கொஞ்சம் பால் பவுட்ரு அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மில்க்கு யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது இதுக்கு தேவையான முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம கீழே ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் பண்ணி கடவுளுக்கு நம்ம ப்ரே பண்ணோம்னா இந்த நெய்வேத்தியத்தையும் கடவுள் கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க, நம்மளோட பிரார்த்தனையும் நிறைவேறும். கண்டிப்பாக இதை நெக்ஸ்ட்டு தீபாவளியிலேருந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே முடிஞ்சு இப்போது நான் வந்து நெய்வேத்தியத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இலை போடுவோம் இல்லையா, அதுக்கு கீழே பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு குபேரருக்கு தேவையான இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். குபேரர் அப்படின்னாவே மகாலட்சுமி அப்படின்னாவே பார்த்திங்கன்னா கலசம் வந்து நம்ம வைக்கணும். சாதாரணமாக வைக்காமல் தட்டில் அரிசி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் அந்த பூரண கும்பம் அந்த இதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
குபேரருக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. சாமி கும்பிட்றது மட்டும்தான் இப்போ பாக்கி. செவ்வரளி மாலை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எல்லா விரதமுமே எல்லாருமே இருக்க முடியாதுங்க. நான் தவறாக சொல்ல வரல. நம்ம இருக்கணும்னு நினப்போம், விரதம் இருந்து கடவுளை வழிபாடு பண்ணணும்னு நினப்போம். ஆனால் அது ஏதோ காரணங்களால் தள்ளி தள்ளி போகும். ஆனால் இந்த வழிபாடு நான் ஒரு 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அது வந்து கடவுளோட அருள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். எது பண்ணாலும் நம்மளுக்கு இந்த ரீல்ஸ் வேலைக்கு வீடியோ எடுக்கிறதா இருக்குங்க. ஸோ ரீல்ஸுக்கு இந்த வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் பட்டாசு வெடிக்க கிளம்பியாச்சு. அந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா
புளியங்குளத்து புலி.
மாமனார், என்னோட குட்டி ஏஞ்சல், அப்போ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக அந்த தீப ஒளியில் ரொம்ப அழகாக பட்டாசு வெடித்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் வரும், ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வரும். ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபெஸ்டிவல் டைம் மறந்துட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நாள் வந்து திரும்ப எல்லாத்துக்குமே கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுங்க. ஸோ ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுங்கள். பிரச்சனைகளை நாம் நினச்சிட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் என்றைக்குமே வந்து சந்தோஷமே இருக்காதுங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு அடுத்தடுத்த நாள் நீங்கள் போயிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களோட லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும். மறுபடியும் அந்த பனை வெடியை ஈவினிங்காவது வச்சு வெடிக்கலான்னு பார்த்தோம். அப்பையும் அந்த வெடி வெடிக்கவே இல்லைங்க. அடுத்தது வந்திங்கன்னா பீகாக்கு வெடின்னு சொல்லிட்டு வச்சோம். அதுவும் சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மறுபடி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அடுத்த சரம் வைக்க ரெடி ஆகிட்டேங்க.
நெக்ஸ்ட்டு வந்து 30 ஷாட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. அது வந்து 30 60ஆன்னு தெரியல கரெக்டாக. அது வச்சாச்சு. எங்கடா எதுவும் புசுவானம் ஆகிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேங்க. நல்ல வேளை. எப்படி இது கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி நம்ம லைஃப்பும் என்றைக்குமே கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பட்டாசு. பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா புஸ்வானம் ஆகலைல்ல, அதனால.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
நெக்ஸ்ட்டு 7 ஸ்டார் 7 ஸ்டார்னே வருது, 7 ஷாட்டுங்க அது வச்சாச்சு. சின்ன பிள்ளையில அது விளையாண்டு விளையாண்டு பழக்கங்க, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. என்னமோ வெடின்னு சொல்லி வைக்க சொன்னாங்க. இங்கே பின்னாடி நின்றுட்டு என்னைய பயமுறுத்திட்டே இருந்தாங்கங்க. பாவம் பச்சை பிள்ளை என்ன பண்ணும், பயந்து பயந்து நான் வெடி வச்சேன். டொமால் டொமால்னு பின்னாடி வேற சவுண்டு. எங்கே வெடி வைக்கிறதுன்னு தெரியல, எங்கே வெடி வெடிக்குதுன்னு தெரியல. ஒரு வழியாக வெடி வச்சுட்டு வந்துட்டேன். டொமால் அப்படின்னு வெடிச்சிருச்சு.
இப்படி தாங்க நம்மளைய
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
என்ன சொல்ல வர்றது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த ட்ரையாங்கிள் புஸ்வானன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இப்படி தான் இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது, சூப்பராக இருந்தது. பாருங்கள், தீப்பெட்டி பொருத்துறதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்குறாங்க. இது எப்போ எடுத்தாங்கன்னு எனக்கே தெரியலைங்க. ஆக்சுவலாக வேறு ஏதோ வீடியோ எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் தீப்பெட்டி இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்திருப்பாங்கன்னு எனக்கே தெரியல. குட்டி பொண்ணு மாதிரி தீப்பெட்டியில் பொருத்தி விளையாண்டுட்டு இருந்தேன். தீபாவளி வந்து எல்லாருமே கொண்டாடலாங்க. என்னை பொறுத்தளவு எல்லா மதமும் ஒன்று தான். எல்லாருமே வந்து நரகாசுரனை வந்து வதம் பண்ண நாள் அப்படிங்கிறனால யார் வேணால் நம்ம இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடலாம். ஒரு சில ஃபெஸ்டிவல் தனியாக இவங்க தான் கொண்டாடணும்னு இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும். Thank you.